ஆ சரி.
என்னுடைய பெயர் டி கருணாகரன். நான் பிறந்தது கடலூர் மாவட்டம், கடலூரில் கடலூர் துறைமுகம். பிறந்த தேதி மூணு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று. என்னோட பிறந்தவர்கள் என்னுடைய அண்ணன், என் தம்பி, ஒரு தங்கை. நாங்கள் வந்து ஐ ஐந்தாம் வகுப்பு வரை வந்து சென்ட் சேவியர் என்ற ஒரு ஸ்கூலில் படித்தேன். அதுக்கப்புறம் பத்தாவது படித்தது சென்ட் டேவிட் ஸ்கூலில் படிச்சிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் நான் பத்தாம் வகுப்பு முடிச்சிருக்கிறேன். முடித்த உடனே வந்து ஸ்ப்ரே பெயிண்டிங், அதாவது ஸ்டீல் ஃபர்னிச்சர் வேலைக்காக வேலை கற்றுக்கிறதுக்காக போனோம், கற்றுக்கிட்டேன். என்னுடைய வேலை வந்து ஸ்ப்ரே பெயிண்டிங், பீரோ ஸ்டீல் ஃபர்னிச்சர் வேலைக்கு ஸ்ப்ரே பெயிண்டிங் பண்ணுறது, டிசைன் பண்ணுறது, இதுதான் என்னுடைய வேலை. அதில் இருந்துட்டு இருக்கும்போதே கிட்டத்தட்ட நான் ஒரு பத்து ஆண்டு ஒன்பது ஆண்டுகள் நிறைவுற்றது. பத்தாவது ஆண்டு ஆரம்பத்தில் அந்த ரோலிங் ஷட்டர் செய்வதற்காக என்னுடைய நண்பர் ஒருத்தர் வேறு ஒரு அனுபவத்தில் ரெண்டு ஷட்டர் வந்து அந்த ஆர்டர் வாங்கி கொடுத்தாரு. அந்த ஷட்டர் வந்து நான் செய்ய முடியுமா முடியாதா அப்படின்னு தெரியாமலே என்கிட்ட ஆர்டர் வாங்கி கொடுத்தாரு. நானும் வந்து அதை ஏற்றுக்கிட்டேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா என்னால் செய்ய முடியாதுன்ற மாதிரி ஒரு எண்ணம் எனக்கு வந்துடுச்சு. அந்த வேறு ஒரு கம்பெனிக்காரர்கிட்ட போய் நானே போய் சரண்டர் ஆகினேன். எனக்கு இந்த ஷட்டரை செஞ்சு கொடுத்துருங்க நீங்களே அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவர் என்ன சொல்கிறாருனாக்கா, நான் செய்ய மாட்டேன், நீங்கள் தானே ஆர்டர் வாங்க, நீயே வேணாம், முடிஞ்சால் நீ செஞ்சு பாருன்ற மாதிரி சொன்னார். அப்போ அதனால் நான் என்ன செஞ்சேன், சரி இந்த ஷட்டர் நம்ம தான் செய்ய போகிறோம் செய்ய போகிறோம் செஞ்சிருவோம், செய்ய நம்பிக்கையோடு நம்ம இறங்கினேன். அதை வந்து நான் என்னை வெற்றி அடைஞ்சேன். வெற்றி அடைஞ்சதுக்கு பிறகு ஏன் இதை நம்ம வந்து ஒரு பிஸ்னஸாக பண்ணக்கூடாதுன்ற மாதிரி நினச்சிட்டேன். இந்த ஸ்ப்ரே பெயிண்டிங் அந்த ஸ்டீல் ஃபர்னிச்சரில் இருந்துக்கிட்டே ஓராண்டு காலங்கள் வந்து இந்த ரோலிங் ஷட்டர் வந்து நானே மார்க்கெட்டிங் பண்ணி நானே ஆர்டர் வாங்கி வேறு ஒரு கம்பெனியில் கொடுத்து செஞ்சு அதனுடைய லாபங்கள் பலன் அடைஞ்சேன். அப்போ நான் வந்து என்னுடைய க மே கல்யாணம் வந்து பத்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு நான் கல்யாணம் நடந்தது. அதுக்கு பிறகு பன்னிரெண்டாவது மாதம் தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஓராவது வருஷம் பன்னெண்டாவது மாதம் பார்த்தீங்கன்னா, சரி நம்மளே கம்பெனி போட்டுடலாம், ஒர்க் ஷாப் ஆரம்பிச்சிடலான்ற ஒரு நம்பிக்கையோடு இறங்கினேன். இறங்கினாலும் வந்து எனக்கு ஒரு நம்பிக்கை கொஞ்சம் இழந்த மாதிரி தான் இருந்தது. ஒரு மூன்று மாதங்கள் வந்து நான் அந்த கம்பெனியை வந்து நான் இருந்த பழைய கம்பெனியை விடவே இல்லை. இந்த கம்பெனியை நான் ஆரம்பித்து கரண்ட் இல்லாமல் எதுவுமே எந்த ஒரு இதுவும் இல்லாமல் முயற்சியோடு நான் ஆரம்பித்து அதில் வந்து எனக்கு வெற்றி கண்டேன். என்னுடைய வெற்றி எல்லாத்துக்குமே காரணம் என்னுடைய நண்பர் ஆர் வாசு டெய்லர். அவர் தான் என்னுடைய வெற்றியோட முழு காரணம். எனக்கு பண பலங்கள், படை பலங்கள், ஆள் பலம் எல்லாத்துக்குமே கொடுத்தது எல்லாமே எனக்கு வந்து அவர் தான்.
இன்றைக்கி அவர் வந்து அவர் காலமாயிட்டார், அவர் இல்லை. இருந்தாலும் வந்து எங்களுக்கு எல்லாமே செஞ்சதெல்லாம் அவர் தான். மற்ற நண்பர்களும் இருக்கிறாங்க. அந்த நண்பர்களும் வந்து எனக்கெல்லாம் உறுதுணையாக இருந்திருக்காங்க. இப்போ என்னுடைய தொழில் வளர்ச்சி எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னுடைய முழு வெற்றிக்கு காரணம் என்னுடைய தரம். அந்த தரத்தோடு சேர்ந்த என்னுடைய வாடிக்கையாளருடைய விளம்பரங்கள் தான் எனக்கு அதிகம். இந்த விளம்பரம் தான் எனக்கு வந்து வேறு மற்றபடி வந்து எனக்கு தொழில் விளம்பரங்கள் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இன்றைக்கி நான் முழு மூச்சாக வந்து என்னால் முடியுன்ற நம்பிக்கையோடு செஞ்சு நடத்தின்னு வந்துக்கிறேன். நான் வந்து இந்த தொழில் ஆரம்பித்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு ஆரம்பித்தேன். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வருஷங்கள் ஆகிடுச்சு. நான் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லேபர் மட்டுமே நான் வச்சு ஆரம்பித்தேன். அதுவே வந்து எனக்கு சம்பளம் கொடுக்க முடியுமா முடியாதா, இடத்துக்கு வாடகை கொடுக்குமா முடியுமா முடியாதா, அதில் நம்ம எந்த நம்ம வந்து இந்த நிமிர்ந்து நிற்போமான்ற ஒரு சந்தேகங்கள்லாம் எனக்கு இருந்தது. முழுக்க முழுக்க என்னுடைய ஒரு வெறித்தனமான ஒரு செயல் தான் இது. என்னால் முடியும், பார்த்துக்கணும் நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு தான் அதை செஞ்சுட்டு வந்தேன். இப்போ இன்றைக்கி முப்பத்தி ரெண்டு வருஷங்கள் நான் நல்ல ஒரு தன்னம்பிக்கையோடு ஓட்டின்னு இருக்கிறேன். அந்த அந்த கம்பெனி வந்து நடத்தின்னு இருக்கிறேன். இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய குடும்பத்தார், என்னுடைய நண்பர்கள், என்னுடைய முழுக்க முழுக்க என்னுடைய வாடிக்கையாளர்கள், என்னுடைய ஊழியர்கள், என்னோட சே சேர்ந்த ஊழியர்கள், இவங்கெல்லாமே என்னுடைய உயர்வுக்கு காரணமானவங்க. ஆனால் இந்த முப்பத்தி ரெண்டு வருஷத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ இடையூறுகள் நிறைய வந்திருக்குது. இன்னொரு கம்பெனிக்காரங்க வந்து இந்த கம்பெனி எப்படி இந்த இந்த கம்பெனி எப்படி நம்ம அழிக்கிறது, இவனை எப்படி வந்து வரவிடாமல் வைக்கிறது, எல்லாமே பார்த்துருக்குறோம். எல்லாத்துலையும் நம்ம எதிர்நீச்சல் போட்டு நம்ம முழு ஒரு உறுதி உறுதியோடு ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெற்றி நம்ம அடையணுனாக்கா முழு நம்பிக்கையோட விடாமுயற்சி இருந்தால் கண்டிப்பாக வந்து முழு வெற்றி அடையலாம். இதில் இன்னொரு விஷயம் கேட்டிங்கனாக்கா இது எல்லாமே எங்களுக்கு எல்லாமே வந்து சிறு குறு தொழில் தான், சின்ன சின்ன தொழில் தான். அன்றாட எங்களுடைய தொழில் அன்றாடம் வந்து எங்களுக்கு வரக்கூடிய லாபங்கள் தான் நாங்கள் வந்து அன்றாடம் எங்களுடைய பசியை போக்கும். இதில் வந்து இந்த இந்த அரசா அரசாங்கம் வந்து தொழில் வரியை வந்து ஜிஎஸ்டியை வந்து கொஞ்சம் குறைச்சா பரவாயில்ல. பதினெட்டு பர்சன்டேஜ் போட்டிருக்காங்க, அது வந்து எங்களால் முடியாது. அது வந்து ஒரு ஆறு பர்சன்டேஜாக போட்டு, அது மட்டும் கிடையாது, ஒரு முனை வரியாக போடணும். எங்கே தயார் பண்ணுறாங்களோ அந்த இடத்துல மட்டுமே போட்டுட்டு மற்ற இடங்கள்லாம் ஜிஎஸ்டி இல்லாமல் வந்திருந்தால் எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு அந்த வேலைகள் தழைத்தவங்க வந்து ஈஸியாக ஒரு வளர்ச்சி எடுத்து ஈஸியாக இருக்கும். இதெல்லாமே வந்து எங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு பெரிய நிறுவனங்கள்லாம் எங்களுக்கு கிடையாது. அன்றாடம் ஒரு நாலு லேபர் அஞ்சு லேபர் எதாவது வச்சு நாங்கள் அந்த அன்றைக்கி நாங்கள் வேலை நடத்திட்டு போயிட்டுருக்குறோம். இப்போ டெய்லி ஆளுங்களுக்கும் வந்து ஒரு பத்து ஒரு அஞ்சு குடும்பங்கள் ஆறு குடும்பங்கள் எங்களாலேயும் வந்து அவங்களும் பசி இல்லாமல் இருக்கணும்னாக்கா நாங்கள் தினம் அவங்களுக்கு வேலை கொடுக்கணும். அந்த வேலை கொடுக்கணும்னா எங்களுக்கு அரசாங்கமும் கொஞ்சம் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும். உறுதுணையாக இருந்தால் போதும், நாங்கள் எல்லாமே செஞ்சு கொடுப்போம் அவங்களுக்கும்.
என்னுடைய தொழில் திறமையும் தொழில் வளர்ச்சியும் பார்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் வருடம் எனக்கு ஒரு விருது ஒன்று வழங்கினாங்க. கடலூர் மாவட்டத்தில் கடலூரிலே வந்து வழங்கினாங்க. அதையும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷத்தில் வந்து மயிலாப்பூர், சென்னை மயிலாப்பூரில் வந்து ஒரு விருது வழங்கி வழங்கியிருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கூட பார்த்திங்கன்னா இமயம் பத்திரிகை நிறுவனம் எங்களுக்கு வந்து ஒரு பாராட்டி ஒரு விருது விருது வழங்கியிருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எங்களை வந்து ஊக்கப்படுத்த தான் வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க. மேலும் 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 வந்து நான் வந்து வளர்ச்சி அடையணும், ஒரு ஊக்கப்படுத்தணும் அப்படின்ற ஒரே காரணம் தான் அவங்களுக்கும். அதே போல் எங்கள் குடும்பத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து ரெண்டு பிள்ளைகள் வந்து, பெரியவர் பேர் வந்து பார்த்திங்கன்னா K Sasidharan, B automobile, Sharvin. அவர் கே சசிதரனுடைய மனைவி பேர் வந்து அனுசுயா, அவங்களும் பிஇ. ஷர்வின் அவர் பிஇ சிவில். எல்லாருமே வந்து எனக்கு எங்களுக்கு வந்து ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய பிள்ளைகளும் எங்களுக்கு வந்து கிடைச்சாங்க. மனைவியும் பார்த்தீங்கன்னாக்கா நான் கல்யாணம் செஞ்சதுலேருந்து, திருமணம் நடந்த நாள்லேருந்தே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எனக்கு பக்க பக்கபலமாக இருக்காங்க. நான் அவங்களுடைய உதவியோ அவங்களுடைய பேராதரவும் எனக்கும் வந்து கிடச்சிருக்குது. எல்லாத்தையும் வந்து எல்லாத்துக்கும் மேலே இறைவனுடைய அருளும் எனக்கு கிடச்சிருக்குது. நான் அதனால தான் என்னுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப முழு வெற்றியோடு நான் வந்து இருக்கிறோம். எனக்கு மிக்க ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப பெரிய லெவலில் போனாலும் எனக்கு கிடைச்சதே வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நான் ரொம்ப அனுபவிச்சிருக்கிறேன்.